Hello friends, welcome to Om Muruga construction and promoters. நம்ம இன்றைக்கி வந்து eight hundred square ஃபீட்டில் two B H K individuals தான் ரிவ்யூ பண்ணுறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷன்லேருந்து பார்க்கலாம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டீல் கிரில் கேட் வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். உள்ளாடி என்ட்ரு ஆனதுமே போர்ட்டிகோவில் வந்து ரெண்டு சேஃப்டி கேட் வந்து டபுள் சைடு ஓப்பனில் அமைச்சு கொடுத்துருக்கோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ஏரியா வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணி ஒரு டேப் போட்டு அமைச்சு கொடுத்துருக்கோம். அப்படி என்ட்ரா வந்துமே வாஸ்கால் வந்து டீ குட்லேயும் மெயின் டோரும் டீ குட்டில் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டுக்கு பன்னெண்டு சைஸில் பெரிய ஹால் வந்து அமைச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோ வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுடைய ஹால் இருந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் என்ட்ரு ஆகிறோம். இது மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஸ்லாப்பும் கீழே வந்து கபோர்ட்ஸ் வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு வந்து நம்ம அட்டாச்சு பாத்ரூமும் வந்து நம்ம இதில் அமைச்சு கொடுத்துருக்கோம். பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலுன்ற சைஸில் காம்பேக்டாக அமைச்சிருக்கோம். பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்துன்ற சைஸில் நல்லா பெரிய பெட்ரூம் தான் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு ஸ்மால் பெட்ரூம் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் ஒரு பெட்ரூம் தான் அமைச்சிருக்கோம். இதுக்கும் வந்து மேலே ஸ்லாப்பும் கீழே கபோர்ட்ஸ் வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுக்கும் அட்டாச்சு பாத்ரூம் வந்து அமைச்சிருக்கோம். நல்ல பெரிய பாத்ரூம் தான் இது. எட்டு அடிக்கு நாலு அடின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுடைய ஃபுல் ரிவ்யூவை பாருங்கள். இந்த வீடெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் சேனலில் வீடியோ தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிச்சன் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கிச்சன் உள்ளாடி போனதுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கீழே கபோர்ட்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். மேலே வந்து ஸ்லாப் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். And subscribe.